Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரேஷனில் கிடைக்கிற பச்சரிசி வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது சைடிஷ் மட்டும் இல்லைங்க, வெறுமனே ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். வருஷத்தில் ஒரு முறை செய்து வச்சுக்கிட்டோன்னா வருஷம் முழுக்க சைடிஷ் பிரச்சனையே இருக்காது. காய்கறி இல்லாத டைமில் இதை தொட்டுக்காய் எடுத்துக்கிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம வந்து இன்றைக்கி கூழ் எதுவுமே காய்ச்சாமல் டைரெக்டாக வடகம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் நான் சொல்லியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பச்சரிசி வந்து ஒரு 4 டம்ளர் அளவு பச்சரிசி எடுத்து தண்ணியில் 3லேருந்து 4 முறை கழுவிட்டு ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அரிசி குறைஞ்சது ஒரு 3 மணி நேரமாவது ஊறணும், அப்போ தான் நல்லா அரைப்பட்டு வரும். பாருங்கள், கையில் எடுத்து இந்த மாதிரி நசிச்சிங்கன்னா நல்லா ஈஸியாக நசிகிறதுக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. ரேஷன் அரிசினால நல்லாவே ஊறி வந்துடும். இப்போ ஊறின அரிசி எல்லாத்தையும் ஒரு கிண்ணம் வச்சு அளந்து எடுத்துக்கலாம். நான் வந்து குக்கரில் வந்து இன்றைக்கி வேக வச்சு எடுக்க போகிறோம். ஒரு டம்ளர் அரிசினா குறைஞ்சது 2.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நான் தண்ணி எல்லாத்தையும் அளந்து ஊற்றிட்டேன். இது கூட காரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 7லேருந்து 8 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் வந்து அரிசியை 2 தடவையாக வேக வைக்க போகிறேன். இருந்தாலும் ஒரே தடவையில் பச்சை மிளகாய் அரைச்சி ஒரு குவான்டிட்டியில் மட்டும் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா வலுவலுன்னு அரைச்சிருங்க. அரைச்சிட்டு அதை அரிசியோடு சேர்த்துக்கலாம். இது கூடயே 2 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துருக்குறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரில் வந்து ஹை ஃப்ளேமில் ஒரு 5 விசில் வச்சு எடுங்க. பச்சரிசி நல்லா குழஞ்சி வந்துடும். ஆல்ரெடி நம்ம ஊற வச்சுருக்கிறோம், தண்ணியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விட்டுருக்குறோம். அதனால் அரிசி பார்த்திங்கன்னா நல்லா மைய குழஞ்சி வந்திருக்கும். இந்த மாதிரி நம்ம ஈஸியாக குக்கரில் வேக வச்சு எடுக்கும்போது நம்ம கூழ் காய்ச்சணுன்ற அவசியம் இல்லை. மாவை அரைச்சி கூழ் காய்ச்சி கஷ்டப்படாமல் இந்த மாதிரி சட்டுனே நம்ம வந்து வடகத்துக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா குழஞ்சி வந்திருக்கு. மேலே கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததில் நீங்கள் கலர கலர பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாகி வந்துடும். நீங்கள் கலரும் போதே பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக மையாக இருக்கணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக கலரத்துக்கு கஷ்டமாக இருக்குது, கெட்டியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்துட்டு கலர்னிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது கூட ஒரு அரை எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் வந்து 2 டம்ளர் அரிசி ஃபஸ்ட்டு வேக வச்சு அதுக்குரிய மெஷர்மெண்ட் தான் சொல்லியிருக்கிறேன். திரும்ப நீங்கள் ஒரு 2 டம்ளர் அரிசி தனியாக வேக வச்சிங்கன்னா அதுக்குமே இதே மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். கையில் எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும், பருக்க பருக்கையாக இல்லாமல் நல்லா வலுவலுன்னு இருக்கணும். இந்த மாதிரி அப்போ தான் நம்மளுக்கு பிழியறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பிழிகிற மெத்தடும் நான் ஒன்று சொல்லியிருக்கிறேன். அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா சட்டுன்னு ஒரு கால் மணி நேரத்துலையே மொட்டை மாடி ஃபுல்லாமே வடகம் பிழிஞ்சிடலாம். நீங்கள் வேக வச்ச சாதத்தை கலரும் போது நல்லா சூடாக இருந்தால் தான் இந்த மாதிரி நல்லா திக்கான பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். பச்சரிசினால இந்த மாதிரி நல்ல திக்கான கன்சிஸ்டன்சிக்கு கலர கலர கெட்டியாகவே கிடச்சிரும். நல்லா வேக வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கலாம். நல்ல பெரிய கவராகவே எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் ஃபோல்டு பண்ணுற மாதிரி இந்த மாதிரி மெத்தடில் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரே நேரத்துலேயே 4 லேயர் வந்து வடகம் புளியலாங்க. வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்ல பெரிய பிளாஸ்டிக் கவராக எடுத்துக்கோங்க. இதுக்கு பதில் நீங்கள் ஆயில் கவர் இருந்ததுனாலே எடுத்துக்கோங்க. அதை எந்த அளவுக்கு உங்களால் ஃபோல்டு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எல்லாத்தையும் ஃபோல்டு பண்ணிவிட்டு ஒரு எட்ஜில் மட்டும் நீங்கள் கட் பண்ணி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக உங்களுக்கு லைன் கிடைக்கும். இப்போ பாருங்கள், விரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஒரே ஈவனாக லைன் கிடச்சிருக்குல்ல. இடையில இடையில கட்டாகி கட்டாகி இருக்கும். ஒரு ஓட்டைக்கும் இன்னொரு ஓட்டைக்கும் உள்ள இடைவெளி வந்து ஒரே ஈவனாக இருக்கும். இந்த மாதிரி கவரை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவு எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். மாவு சேர்க்குறதுக்கு முன்னாடி ஒரு பிளாஸ்டிக் கரண்டி இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இல்லை சில்வர் கரண்டினாலும் இந்த மாதிரி தண்ணியில் ஒரு முறை கலந்துட்டு சேர்த்திங்கன்னா கரண்டியில் வந்து கொஞ்சம் ஒட்டாமல் வரும். எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி கவரில் வந்து ஒரு முக்கால்வாசி அளவு மட்டும் ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக போட வேண்டாம். ஃபில் பண்ணிவிட்டு கவரை வந்து இந்த மாதிரி லைட்டாக ஒரு 2-3 ட்விஸ்ட் மட்டும் பண்ணி விட்டு ஒரு ரப்பர் பேண்டோ இல்லை ஒரு கயரோ வச்சு நல்லா டைட்டாக கட்டிடுங்க. அப்போ தான் மாவு பிழிய பிழிய மேலே வராமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் மாவு ஒரே நேரத்துலேயே எந்த அளவுக்கு ஃபில் பண்ணி வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு. நான் பிழிஞ்சு காமிக்கிற மாதிரி பிழிஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். நிறைய கேப் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அடுத்த லேயர் நடுவில் நடுவில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் வந்து மொதல் தடவை இந்த மாதிரி ஃபுல்லாக பிழிஞ்சிட்டு அடுத்த லேயர் வந்து நடுவில் நடுவில் பிழிஞ்சிருக்கிறேன். உங்களுக்கு இல்லை அது கஷ்டமாக இருக்குது, கவர் தூக்க முடியல அப்படின்னா இதே மெத்தடில் நீங்கள் சிங்கிள் ஓட்டை மட்டும் போட்டு கூட இந்த மாதிரி கடகடன்னு பிழிஞ்சிடலாம். நம்ம உரலில் வச்சு பிழியறதுக்கு பதில் இந்த மாதிரி நீங்கள் பிழிஞ்சு விட்டிங்கன்னா மாவு ஒரே நேரத்தில் ஃபில் பண்ணி ஈஸியாக நம்மளுக்கு வேணுன்ற ஷேப்பில் போட்டு பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ மீதம் இருக்கிற மாவில் கொஞ்சம் காரமாக வேணுன்றதுக்காக கொஞ்சம் சில்லி பவுடர் சேர்த்துருக்குறேன். ஆல்ரெடி மிளகா பச்சை மிளகா அரைச்சி சேர்த்துருக்குறோம். அது தவிர இது கொஞ்சம் சில்லி பவுடர் ரெட் சில்லி சேர்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் காரமாகவும் இருக்கும், நல்லா சுள்ளுன்னு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், கலரும் கொஞ்சம் கிடைக்கும். அதனால் நான் ரெட் சில்லி பவுடர் சேர்த்து அதையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டுடுங்க. கை வச்சே பரட்டிக்கோங்க. கை எரியிற மாதிரி இருந்ததுன்னா கரண்டி வச்சு பரட்டிக்கோங்க. இதை வந்து கில்லு வடகம் மாதிரி நான் வச்சுருக்கிறேன். கில்லு வடகம் மட்டும் பார்த்திங்கன்னா காயறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா நம்ம மொந்த மொந்தையாக வைக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம நீட்ட நீட்டமாக புழிஞ்சு விட்டது ஒரு நாளில் காஞ்சிச்சுன்னா இந்த கில்லு வடகம் மட்டும் காயறதுக்கு ஒரு 3 நாள் ஆகும். மீதம் இருக்கிற மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி உரலில் போட்டும் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன்.
பாருங்கள், உரலில் வந்து ஒரு 5 சுற்று தான் சுற்றிருப்பேன், அதுக்குள்ளே மாவு காலி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பேக்கெட்டில் போட்டு ஃபுல்லாக ரெப்பி செய்யும்போது ஒரே நேரத்துலேயே மொட்டை மாடி ஃபுல்லாமே வடகம் பிழிஞ்சு எடுத்துடலாங்க. ரொம்பவே ஈஸியான மெத்தடில் சொல்லியிருக்கிறேன், எப்படி கூழ் காய்ச்சாமல் வடகம் செய்கிறதுன்னு சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செய்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இதை தான் ஃபாலோ பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ வடகம் ஃபுல்லாக எல்லா பக்கமும் நல்லா பிழிஞ்சு விட்டுட்டேன். இது நல்லா காஞ்சு வரட்டும். இது காயறதுக்கு பார்த்திங்கன்னா 2 நாள் நல்லா வெயில் அடிக்கிற வெயிலில் காய வச்சுருந்தேன். கரெக்டாக 2 நாள் ஆச்சு. கிள்ளு வடகம் மட்டும் எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை நாள் காய வச்சுருந்தேன். இந்த அளவுக்கு நல்லா சுருங்கி வந்திருக்கணும். இதை எடுக்கும்போது நார்மலாக நம்ம பிச்சு எடுத்தோன்னா வராது. இதை கொஞ்சமாக பேக் சைடு துணியை திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கணும். தண்ணி தெளித்து விட்டுட்டு எடுத்திங்கன்னா கடகடன்னு எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக வந்துடும். அதில் லைட்டாக ஈரப்பதம் இருக்கும். அதை வந்து ஒரு அரை நாள் மட்டும் வெயிலில் வச்சிங்கன்னா போதும். அரை நாள் இல்லை ஒரு மணி நேரம் மட்டும் வெயிலில் வச்சிங்கனாலே நல்லாவே காஞ்சு வந்துடும். இப்போ எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம நீள நீளமாக போட்டோம்ல, அதெல்லாம் வேணுன்ற அளவுக்கு நீங்கள் உடச்சி உடச்சி விட்டுக்கலாம். அப்போ தான் எண்ணெயில் வந்து கடாயில் பொரிக்கிற அளவுக்கு நீங்கள் உடச்சி உடச்சி விட்டுக்கோங்க. நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி பிரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லாமே நல்லா காஞ்சிடுச்சு. எவ்வளோ கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். இன்னொன்று ஸ்பெஷல் என்னென்னா, இந்த வடகம் வந்து எண்ணெய் குடிக்கவே குடிக்காதுங்க. நம்ம எத்தனை தடவை பொரிச்சு எடுத்தாலும் கடாயில் எண்ணெய் காலியே ஆகாது. எண்ணெய் குடிக்காத நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே டேஸ்டான ஒரு வடகம் வந்து ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கலர் வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்து விட்டு எடுத்திங்கனாலும் போதும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மிளகால செஞ்சது பார்த்திங்கன்னா சட்டுன்னு கலர் சேஞ்ச் ஆகிடும். இது வந்து நம்ம பச்சை மிளகா போட்டு செஞ்சதுனால கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும். பாருங்கள், போட்ட உடனே நல்லாவே பொரிஞ்சு வந்துருச்சு. இது வந்து எல்லா விதமான குழம்பு சாதத்து கூடயும் எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூடயும் ஒரு பக்காவான காம்பினேஷனுங்க. இந்த டேஸ்டான ஈஸியாக செய்யக்கூடிய வடக ரெசிப்பியை 5 பைசா செலவு இல்லாமல் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து வச்சுக்கோங்க. சம்மர் டைமில் செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா நேரமும் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.